இப்போ பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் புதிய அப்டேட் ஒன்று வந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் வைரலாக எல்லாரும் வீடியோ போட்டுட்ருக்காங்க. ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா Q&A. Next பார்த்தீங்கன்னா 3 நிமிஷத்துக்கு மேலே ஷார்ட்ஸ் போடும்போது ஒரு சின்ன சின்ன அப்டேட் வந்திருக்கு. ஸோ 3 நிமிஷத்துக்கு மேலே எப்படி ஷார்ட்ஸ் போடுறது அது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாதீங்க. இது வந்து இப்போ வந்திருக்கிற ஒரு புதிய அப்டேட்டு. ஸோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து Shorts update அப்படின்னு வீடியோ போடுறாங்க சிஸ்டர். ஸோ நீங்களும் தெளிவாக ஒரு வீடியோ கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அந்த Shorts update எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய யூடியூப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளஸ் சிம்பிளை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அகைன் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு வீடியோவை ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல 15 செகண்ட்ஸ் இருக்கான்னு பாருங்க. ஒரு வீடியோவை ஃபுல்லாக நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. அந்த ஆப்ஷன் எங்கே இருக்குன்னு நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து அதை சொல்லிட்டு போகிறாங்க, எனக்கு அது தெளிவாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சிம்பிளை நீங்கள் டச் பண்ணுங்க. அகைன் Q&A இந்த அப்டேட் பற்றி தான் நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி நான் ஃபஸ்ட்லேயே வந்து வீடியோ போட்டுட்டேன். ஷார்ட்ஸ் எப்படி அப்லோட் பண்ணணும், இந்த செட்டிங் எல்லாம் எப்படி யூஸ் பண்ணணும், இதை பற்றியெல்லாம் நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அந்த பேக்கேஜை ஃபஸ்ட் கமெண்டில் கொடுக்குறேன். ஷார்ட்ஸ் பற்றி எந்த டவுட்டாக இருந்தாலும் அந்த வீடியோ லிங்கை டச் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த Q&A இதை நீங்கள் டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு நீங்கள் மக்கள்கிட்ட எந்த கொஸ்டின் வேணால் கேட்கலாம். அதுக்கு வந்து அவங்க ஓட் பண்ணுவாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம லைவ்லேயும் பண்ணலாம். ஸோ அந்த வீடியோவும் போட்டிருக்கேன். ஸோ லைவோடைய பேக்கேஜ் அந்த வீடியோவும் நான் கொடுக்குறேன். அதாவது ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி லைவ் சம்மந்தப்பட்ட எல்லா வீடியோவும் ஒரே பிளேலிஸ்ட்டில் போட்டிருப்பேன். ஷார்ட்ஸ் சம்மந்தப்பட்ட எல்லா வீடியோவும் ஒரே பிளேலிஸ்ட்டில் போட்டிருப்பேன். ஸோ ஃபஸ்ட்டு கமெண்டில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். இந்த ஆப்ஷன் தான் இப்போ வந்திருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நான் சொன்ன மாதிரியே பண்ணுங்க. அகைன் இந்த இடத்துல பாருங்கள், நான் இந்த ஷார்ட்ஸை கட் பண்ணிக்கிறேன். இன்னொரு அப்டேட் வந்திருக்கு, அதை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 50 செகண்ட்ஸ் அப்படி இருக்கா, அதை நீங்கள் டச் பண்ணுங்கள். 3 நிமிஷமாக மாறிடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல என்ன அப்டேட் வந்திருக்குன்னா, ஸோ இது அப்டேட்னு சொல்கிறத விட இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தான் ஃபஸ்ட்டு கிளியராக இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ நார்மலாக ஷார்ட்ஸ் எப்படி போடணுமோ அதே மாதிரி தான் இந்த செட்டிங்கெல்லாம் அதே போல் தான் இருக்கும். ஸோ இந்த செட்டிங்கெல்லாம் பற்றி உங்களுக்கு தெரியணும்னா ஃபஸ்ட் கமெண்டில் வீடியோ இருக்குது, அதை நீங்கள் பாருங்கள். நீங்கள் நல்லா பாருங்கள். இந்த இடத்துல மூணாவதாக இருக்குது பார்த்தீங்களா, இதை நீங்கள் டச் பண்ணுங்கள். இந்த இடத்துல டைமர் செட் பண்ணிக்கலாம். இந்த ஆப்ஷன் தான் இப்போ நிறைய பேர் வீடியோவாக போட்டுட்ருக்காங்க. ஸோ தெளிவாக புரியலன்னு கேட்டிருந்தீங்க சிலர், அவங்களுக்காக தான்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டைமர் செட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், மேலே பாருங்கள், ஸ்டாப்புன்னு நகருது. கீழே நம்ம வந்து டைமர் செட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே நல்லா பாருங்கள், செகண்ட்ஸில் இருக்குது. 180 செகண்ட்ஸ் தான் 3 நிமிஷம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ எந்த செகண்ட்ஸில் நீங்கள், அதாவது 100 செகண்ட்ஸில் ஸ்டாப் பண்ணுறீங்களா இல்லை எந்த செகண்ட்ஸில் ஸ்டாப் பண்ணுறீங்க நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இப்போ நான் பாருங்கள், 25 செகண்ட்ஸில் நான் இங்கே வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கவுண்ட் டவுன், அதாவது வீடியோ எடுக்கும் போது நம்ம வீடியோ கவுண்ட் டவுன் வைப்போம் பார்த்தீங்களா? அப்படியே வீடியோ ஆன் பண்ண உடனே அப்படியே 1 2 3 அப்படி போயிட்டு வீடியோ ஆன் ஆகும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி 3 seconds, 10 seconds and 20 seconds இந்த மாதிரி இருக்குது. ஸோ நான் வந்து 3 செகண்ட்ஸில் வச்சுக்கிறேன். அகைன் ஸ்டார்ட் கொடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள் எந்த மாதிரி ரியாக்ட் ஆகுதுன்னு. ஸோ வந்து ப்ளே ஆக ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இப்போ பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக இந்த இடத்துல வந்து அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ அப்டேட் சொல்கிறது முக்கியம் இல்லை, மக்களுக்கு அது தெளிவாக புரியணும். ஸோ கண்டிப்பாக என்கிட்ட கேட்ட அந்த சப்ஸ்கிரைபருக்கு நான் புரிய வச்சுட்டேன். இந்த அப்டேட் தான் இப்போ வந்திருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாப் ஆகிடுச்சு. திரும்பவும் நீங்கள் இதை டச் பண்ணி வீடியோவை ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். அகைன் நீங்கள் திரும்பவும் பண்ணிக்கலாம். அகைன் நீங்கள் திரும்பவும் இந்த இடத்துல டைமரை நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அப்டேட் தான் இப்போ வந்திருக்கு. உங்களுக்கு நல்லா புரிஞ்சதுன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, நீங்கள் இது எல்லாமே பார்த்துட்டீங்க. கண்டிப்பாக யூடியூப்பில் என்னென்ன இருக்குது, யூடியூப் பாலிசினா என்ன, கம்யூனிட்டி கைட்லைன் ஸ்ட்ரைக்னா என்ன, நெக்ஸ்ட்டு யூடியூப்பில் சில ரூல்ஸ் இருக்குது, அதை பற்றியெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், என்னுடைய டிஸ்கிரிப்ஷனை பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃபஸ்ட் கமெண்டில் பாருங்கள். தயவு செஞ்சு மறக்காமல் என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். அதில் இருக்கிற சில லிங்க்ஸை ஏதாவது ஒரு வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.